தென்காசியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் நூலகம், பள்ளி கட்டிடங்களை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகத்தில் கோப்புகளை ஆய்வு செய்தார். மேலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வழங்கப்படும் விரிவுபடுத்தப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் குறித்து விசாரித்தார். உலக தாய்ப்பால் வாரத்தை ஒட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள சாரா நர்சிங் கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் கல்பனா தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை தாராபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சஜினி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியில் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் குறித்து அச்சடிக்கப்பட்ட விளம்பர பதாகைகளை ஏந்தி குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பது தாயின் கடமை என்ப உள்ளிட்ட கருத்துக்களை கோஷங்களாக எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பார்த்திபனூரில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோரு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பார்த்திபனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் பத்தொன்பது இடங்களில் ரூபாய் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனை கட்டிடங்களை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீரநல்லூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதி கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பேசினார். இம்முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இதில் ஒன்றிய கவுன்சிலர் சத்யா, திமுகவின் வல்லக்கோட்டை குமார், ஊராட்சி துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை அருகே வல்லனியில் காளியம்மன் கோவில் ஆடி மாத முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பதினைந்து ஜோடிகளும் சிறிய மாடு பிரிவில் முப்பத்தி எட்டு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. இதில் பெரிய மாட்டுக்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. இப்போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இப்போட்டியினை வல்லனி, செங்குளம், சாத்தரசன் கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். திருச்சி மாவட்ட கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் சார்பில் மாநில இணை செயலாளர் தென்னரசு தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் கட்டுமானத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்தும், கட்டுமானத்துறைக்கு தனி அமைச்சகம் வேண்டும், கட்டுமான பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய ஒழுங்குமுறை விற்பனை ஆணையம் அமைத்துவிட வேண்டும், கட்டுமான பொருட்களை ஜிஎஸ்டி வரியை ஐந்து சதவீதமாக குறைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்று அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதிலும் குறிப்பாக கட்டுமான துறைக்கு ஒரு சதவீதம் கூட நிதி ஒதுக்காமல் வஞ்சித்துள்ளது. அதற்கு எதிர்ப்பாக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அத்தோடு கட்டுமான துறைக்கு தனி அமைச்சகம் வேண்டும். இந்தியாவில் விவசாயத்திற்கு அடுத்தபடியான பெரும் தொழில், பெரும் வருவாயை ஈட்டக்கூடிய தொழில், சாமானியருக்கும் வருவாயை தினசரி கொடுக்கும் தொழில் நமது கட்டுமான தொழில். அதற்கென்று ஒரு தனி அமைச்சகம் இல்லை. அதில் மாநிலத்திலும் மத்தியிலும் தனி அமைச்சகம் வேண்டும்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் மொத்தம் முப்பது வார்டுகள் உள்ளது. குன்னூர் நகரமன்ற தலைவராக இருந்த திமுகவை சேர்ந்த ஷீலா கேத்ரின் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் தலைவர் பொறுப்பில் துணைத் தலைவர் வாசிம் ராஜா இருந்து கூட்டங்களை நடத்தி வந்தார். இந்நிலையில் குன்னூர் நகரமன்ற தலைவர் தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக வேட்பாளராக பதினாறாவது வார்டு கவுன்சிலர் எம் சுசீலாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இதையடுத்து குன்னூர் ஆணையாளர் சசிகலா தலைமையில் தேர்தல் நடைபெற்றது. இதில் யாரும் போட்டியிடாததால் திமுகவை சேர்ந்த தேர்தல் அதிகாரி மற்றும் குன்னூர் ஆணையாளர் எம் சுசிலா வெற்றி பெற்றதாக அறிவித்தார்.
தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருமதி சுசீலா எம் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்று கடவுள் கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
நாகை மாவட்டம் தலைஞாயிறை அடுத்து உள்ள சித்தாமூர் ஊராட்சியில் புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டியும், திருத்துறைப்பூண்டியில் இருந்து கீரம்பேர் வரை செல்லும் அரசு பேருந்தை திருக்குவளை வரை சென்று வர கோரியும், கீரம்பேர் பாசன வாய்க்கால் தூர்வார வேண்டியும், தெற்கு தெரு மயான சாலையை அமைத்து தர வேண்டியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லையன் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படுவதாக இருந்தது. இதையடுத்து திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் சுதர்ஷன் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் மேற்கண்ட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் நடக்க இருந்த சாலை மறியல் கைவிடப்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள குட்டையூர் கவுண்டர் வீதி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜு. இவர் காய்கறிகள் கொண்டு வரும் லாரி ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள தனது குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்றுவிட்டு நேற்று வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் பீரோவும் உடைக்கப்பட்டு துணிகள் சிதறி கடந்து உள்ளது. மேலும் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த பதினேழு சவரன் தங்க நகை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து காரமடை காவல் நிலையத்திற்கு ராஜு தகவல் அளித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காரமடை போலீசார் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை உள்ளிட்ட வனசரக பகுதிகளில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சுற்றித் திரிந்து வரும் காட்டு யானை பாகுபலி தொடர்ந்து விளைநிலங்களில் நுழைந்து வாழை, தென்னை, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் தினந்தோறும் விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்பட்டு வரும் நிலையில் அந்த காட்டு யானையை பிடித்து வேறு வனப்பகுதிக்குள் அனுப்ப வேண்டும் என வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் வேணுகோபால் தலைமையில் கோஆபரேட்டிவ் காலனி பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள், பொதுமக்கள் என நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வனத்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் வனசரக அலுவலகத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள் பாகுபலி யானையை பிடிக்க வேண்டும் என வனசரக அலுவலரை சந்தித்து பேசினர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு திருவாரூர் மாவட்டம் கட்டுமானம் மற்றும் அனைத்து தொழில் கூட்டமைப்பு சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான துறைக்கான ஜி எஸ் டி வரியை குறைத்திட வேண்டும், கட்டுமான துறைக்கு தனி அமைச்சகம் ஏற்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சேகர் தலைமையில் மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் முரளி உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு உள்ளனர். இந்நிலையில் வயநாடு மக்களுக்கு உதவும் விதமாக தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் தன்னார்வலர்கள் ஒன்றாக இணைந்து கம்பம் பகுதியில் உள்ள அனைத்து ஊர்களிலும் இருந்தும் பொதுமக்களிடம் காய்கறிகள், பிஸ்கட் பாக்கெட்டுகள், தண்ணீர் பாட்டில்கள், அரிசி, வேட்டி, சேலை, பெட்ஷீட், துண்டு போன்ற சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை மினி லாரியின் மூலம் வயநாடு பகுதிக்கு அனுப்பி வைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள சோலைக்குடியிருப்பு ஸ்ரீ நாகமணி சுடலை மாட திருக்கோவிலில் ஆடி கோடை விழாவை முன்னிட்டு மாட்டுவண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரமைப்பு தலைவர் விக்ரராஜா கொடியசைத்து தொடக்கி வைத்தார். நடுமாடு வண்டி போட்டி, சின்ன மாடு வண்டி போட்டி என இரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் மாட்டு வண்டிகளில் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தனர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நாற்பதாயிரம் மற்றும் இருபதாயிரம் பரிசு தொகை மற்றும் வெற்றி கோப்பைகள் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் கோமதி அம்பாள் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது வகுப்பறைகள், கணினி வகுப்பறைகள், மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு மையம் உள்ளிட்டவற்றை பார்வையிட்டு மாணவர்களிடம் குறைகளையும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து ஓவியம் வரைந்த ஓவிய ஆசிரியரை பாராட்டி சால்வை அணிவித்தார். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திராவிட இயக்க வரலாற்றையும் கொள்கைகளையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் கலைஞர் நூறு வினாடி வினா போட்டி மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் மண்டல அளவிலான இரண்டாம் சுற்று போட்டிகள் ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட மகளிர் அணி, மகளிர் தொண்டரணி சார்பில் இரண்டாம் சுற்று வினாடி வினா போட்டி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் தடங்கம் சுப்பிரமணி மற்றும் பழனியப்பன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தமிழ் மொழி, இலக்கியம், கலைஞர் ஆற்றிய பணிகள் குறித்து வினாடி வினா கேள்விகளுக்கு ஆர்வத்துடன் பதிலளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் மருத்துவ காப்பீடு திட்ட குளறுபடிகளை களைத்து காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்திட வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் மணிவேலு தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காசில்லா மருத்துவத்தை அமல்படுத்த வலியுறுத்தியும் சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர் ஓய்வூதியர் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி மிகப்பெரிய வீரம் செறிந்த ஆர்ப்பாட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களிலே இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு தாராபுரத்திலே, அதாவது மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை களைய வேண்டும் என்று என்கிற ஒரு பிரதான கோரிக்கை. இன்னும் நிலுவையில் உள்ள கோரிக்கைகள் ஏராளம். அதையெல்லாம் நாங்கள் காலப்போக்கிலே அதை நாங்கள் நிறைவேற்ற நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய கோரிக்கை என்பது இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய காசில்லா மருத்துவம், அது அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய பிரதானமான கோரிக்கை. இந்த ஒற்றை கோரிக்கைக்காக இன்றைய தினம் இப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு கோரிக்கை.
விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியம் மேல்சேவூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. வல்லம் ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் மயிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சிவக்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தூத்துக்குடியில் தாலுகா அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் மருத்துவ காப்பீடு திட்ட குளறுபடிகளை களைந்து காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்திட வேண்டும், காசில்லா மருத்துவத்தை அமல்படுத்த வலியுறுத்தியும் சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர் ஓய்வூதியர் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் திரவியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை, குறைபாடுகளை களைந்திட கோரி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஒரே அம்ச கோரிக்கை இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழக அரசு ஓய்வூதியர்களின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் மருத்துவமனைகளில் ஏற்படக்கூடிய முழு செலவு தொகையும் வழங்க வேண்டும் என்ற வலியுறுத்தியும் கூடுதல் நிதியினை தமிழக அரசு வழங்கிட வேண்டும். கருவூல கணக்குத்துறை ஆணையாளர் அவர்கள் ஓய்வூதியர்களின் மருத்துவ செலவு தொடர்பான மனுக்கள் மீதான நடவடிக்கையை அறிந்திட டிராக்கிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்டர்நெட் வலைத்தளத்தை கருவூல கணக்குத்துறை ஆணையாளர் ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
சென்னை வேளச்சேரியில் உள்ள டிஏவி பப்ளிக் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கும் பத்து வயது மாணவன் பிரணாவ். இவர் ஐம்பது கனசதுர புதிருக்கு முப்பத்து இரண்டு நிமிடத்தில் தீர்வு கண்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து உள்ளார். மேலும் இதுகுறித்து பேசிய சிறுவன் பிரணாவ் தனது தாய் பத்மஜா மற்றும் தந்தை ராமகிருஷ்ணன் மற்றும் பள்ளி நிர்வாகத்துக்கும் நன்றி என்றும் அடுத்து கின்னஸ் சாதனை படைப்பதே தனது நோக்கம் என்றும் தெரிவித்தார்.
ஹாய், என் பேர் பிரணவ்.
நான் டிஏவி பப்ளிக் ஸ்கூலில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்துட்டு இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியனில் fastest Rubik's cube fastest time to solve fifty Rubik's cube நான் வந்துட்டு அதை தேர்ட்டி டூ மினிட்ஸில் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் வந்துட்டு என்னோட அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு thanks சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நான் வந்துட்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஆனாலும் நான் இன்னும் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதிச்சு அச்சீவ் பண்ணணும். Thanks.